இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்து, பத்தாம் இடத்தை பார்த்து, அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்தை பார்த்து சுப செலவுகள், சுப கடன்கள், அது மாதிரி விஷயங்கள் வந்து விருச்சிக ராசி தொழிலதிபர்களுக்கு, விருச்சிக ராசியில எம்ப்ளாய்மெண்ட்ல வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்து விருச்சிக ராசிக்கார ராசியையே பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். இது வரைக்கும் லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுப விரயங்கள் செய்கிறது, கொஞ்சம் ஒரு விஷயத்தை ஒரு ஒரு தொழில் முதலீடு செய்வதற்காக கொஞ்சம் பணத்தை வந்து ஒரு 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 ப்ராப்பர்ட்டி விற்று பணத்தை போண்டு அதை ஒரு தொழில் பண்ணுறது, அல்லது ஒரு கடன் பெறுகிறது, தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து வாங்குறது, பேங்க்ல வாங்குறது, எல்லா இருக்கக்கூடிய எல்லா நிதியும் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நிதியெல்லாம் சேர்த்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, வெளிநாடு போகலாங்கிற விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்ததுன்னா இப்போ கொஞ்சம் சற்று எல்லாம் ஸ்டாப் ஆகி ஓரளவுக்கு அறுவடை செய்யக்கூடிய ஒரு டைமாக பரவாயில்லை, இனிமேல் வந்து நம்ம வந்து விரயங்கள் நின்று போச்சு, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கோங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து வரக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்கறது அருமையான விஷயம். குறிப்பாக மாணவர்கள் இது வரைக்கும் ஒரு சிலர் சிரத்து இல்லாமல் கொஞ்சம் ஏனோ தானன்னு இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ அவங்க டுவெல்த் வராங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ராசியை குரு பார்க்குறாரு. இந்த நெக்ஸ்ட் அகாடமிக் இயருக்கு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரியும் ஒரு ஊக்கம் பெற்று நல்ல மார்க் வாங்கணும், நம்ம ஜெயிக்கணும், இவ்வளோ தூரம் நம்ம ப படிக்க வைக்கிறாங்க, நம்ம நல்லா வரணுங்கிற ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் உத்வேகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும், கான்சன்ட்ரேஷன் வரக்கூடிய அமைப்பாகவும், காலையில் நேரம் எழுந்திரிச்சு படிக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பு அது மாதிரி விஷயங்களா வரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஆகிட்டு இருந்தது, என்ன நோயினே தெரியல, அப்படி ஒரு மாதிரி போயிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகி செலவுகள்லாம் நின்று உடம்பு வந்து கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுது, மெடிசனுக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் வருது. இப்போ என் உடம்பு பரவாயில்ல, என்னோட பேராமீட்டர்ஸ்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, வே வைட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பரவாயில்ல, எல்லாமே கொஞ்சம் பெட்டராக வந்துருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு கடந்த ஒரு பன்னெண்டு மாசமாக அப்படி இப்படி இருந்த ஒரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன ஒரு தீர்க்கமும் ஒரு ஃபோக்கஸும் ஹெல்த் கொஞ்சம் நல்லா ஆகிற மாதிரியும் ஃபினான்ஷியல் விஷயங்கள் கட்டுக்குள் வர மாதிரியும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் நான் இதை பார்க்குறேங்க. அதே சமயத்தில் மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல முயற்சி எடுக்கிறது, எடுத்த காரியத்தில் முயற்சியோட பண்ணுறது, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான பிளானிங் பண்ணி ஒரு பெரிய திட்டம் தீட்டுறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே செய்யலாம். இது வரைக்கும் விரயங்கள் பண்ணி இது வரைக்கும் செலவு பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் நின்று இனிமேல் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு பயிற்சியாக விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. இது பொதுவான ஒரு பலன் தான் தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, என்ன தசாபுக்திகள் இப்போ போயிட்டு இருக்கிறதெல்லாம் வச்சு தான் துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.